வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் திருப்பியும் மியான்மரை பற்றி தான் ஒரு சில தகவல்களை உங்க கூட ஷேர் பண்ணலான் இருக்கேன். உண்மையான நியாயமான நேர்மையான தகவல்கள் அது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும், மார்ச் இறுதியில் மியான்மரில் மிகப்பெரிய பூகம்பம் நடந்தது. அஃபீஷியல் ரெக்கார்டு படியே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க அந்த பூகம்பத்தில், நிலநடுக்கம். நெகிழ்ச்சியான சில வீடியோஸ்லாம் பார்த்தேன். ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து குழந்தைகள் எல்லாம் நியூபார்ன் பேபிஸ்ன்னு நர்ஸ் எல்லாம் விட்டுட்டு ஓடி போகலை, அவங்க கூடவே இருந்த அந்த குழந்தைகளை என்னமா ஆடுதுங்கிறீங்க, அப்படியே இங்கேயும் அங்கேயும் ஆடுது அப்படியே ரொம்ப பார்க்கறதுக்கே எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. ஆனா அந்த நர்ஸ் யாருமே விட்டுட்டு போகலை. இந்த இடத்துல நான் இதை எதுக்காக சொல்றேன்னா, மியான்மர் வந்து இன்னைக்கு ஆட்சி செய்யறது வந்து இராணுவ ஆட்சி தான், ஜுன்தா கவர்மெண்ட் அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை தூக்கி எறிஞ்சிட்டு இந்த ஜுன்தா ஆட்சி இராணுவ ஆட்சி அமர்ந்துட்டாங்க. அவருடைய பேரு மிங் ஆங் ஹெய்லாங் அப்படிங்கிறது பேர், ஹ்லாங் அப்படின்னு, ஹெச்எல்ஏஐஎன். அவர் தான் ஆட்சியில இருந்தார் இருக்கார். ஆக மொத்தம் அவர் யாரு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா சைனா தான் அவரை சப்போர்ட் பண்ணும். ஃபுல் ஃபிளட்ஜடு சைனா பர்மால சப்போர்ட் பண்ணு. இப்போ ஆனா கம்ப்ளீட்டா கழட்டி விட்டுட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க, கம்ப்ளீட்டா கழட்டி விட்டுட்டாங்க. அந்த லெவல்ல இருக்காரு. அது என்ன காரணங்கிறதையும் நான் சொல்றேன். நான் எதுல இருந்து நம்ம அதை தெரிஞ்சுக்கலாங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த சைனாவோட கம்பெனிலாம் அங்க இருந்தது இல்லைங்களா, அதுல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த சைனீஸ் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே இந்த நிலநடுக்கம் வந்தபோது ஒருத்தரும் இன்னொருத்தருக்கு பர்மீஸ் பர்மா மக்கள், அதாவது மியான்மர் மக்களுக்கு உதவி உதவியே செய்யலை, ஓடிட்டாங்க. அந்த இடத்த ஸ்பாட்லேயே இல்லை. ஆனா இந்த நர்ஸுங்க வந்து அந்த சிறார் குழந்தைகள், புதிதாக பிறந்த குழந்தைகள், அவங்கள அவ்வளவு காப்பாத்திருக்காங்க. தன் உயிர் போனாலும் பரவாயில்ல. கம்பேரிசன் பாருங்க. இதுதான் முக்கியமான ஒரு செய்தி. கம்யூனிஸ்ட் நாட்டுக்கும் ஒரு தெய்வீக நாட்டுக்கும், பர்மால வந்து தெய்வீகம் நிறைய இருக்கு, புத்திஸ்ட் எல்லாமே, அதுக்கு இருக்கிற டிஃபரன்ஸ் இங்கே தான். கொஞ்சம் அந்த ஒரு பிலசாபிக்கலா புரிஞ்சு. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். அந்த மாதிரி அது நிலநடுக்கத்துக்கு ஆளாகி பல பெரிய பெரிய மல்டி ஸ்டோரி பில்டிங் எல்லாம் இடிஞ்சு விழுந்து, நம்ம நாட்டினுடைய பிரதமரனுடைய குறிக்கோள் கொள்கை என்ன அப்படின்னா நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் பாலிசி. அதன் கா முன்னெடுத்து இந்தியா தான் முத முதல்ல போய் மியான்மர் மக்களுக்கு நிலநடுக்கத்துல பாதிக்கப்பட்டவர்களுக்கு எல்லா விதமான உதவியும் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான நியூஸ் நமக்கு.
இந்தியா செஞ்சிருக்கிற இந்த உதவிக்கு ஒரு நிக் நேம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொரு செயல்பாடுக்கும் அதுக்கு ஒரு பேர் வைப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கப்பட்ட பேர் வந்து ஆபரேஷன் பிரம்மா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எதுக்கு ஆபரேஷன் பிரம்மா அல்ல அந்த பிரம்மாங்கிறதுல என்ன ஒரு தனித்துவம் இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல உங்ககிட்ட ஷேர் பண்றேன்.
இரண்டாம் தேதி ஆரம்பித்து விட்டார்கள். எல்லா நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. ரிகாபிலேஷன், இடிபாடுகள்லாம் அகற்றுறது, மக்களுக்கு உதவி செய்யறது, பல நூறுக்கணக்கான கோடியில வந்து உதவி பொருட்கள், உணவு, மருந்து பல வித கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. பெரிய ஒரு விமானம் இருக்கும், சி நைன்டீன் இருக்கும், அதுல கொண்டு போய் தள்ளியிருக்காங்க. ராணுவ வீரர்கள் போயிருக்காங்க. N D R F, national disaster ரிலீஃப் மேனேஜ்மெண்ட் அவங்க கூட என்டிஆர்எஃப் போயிருக்கு இந்தியாவில இருந்து அவங்களுக்கு உதவி செய்யறது. ஃபர்ஸ்ட் கண்ட்ரி. என்ன காரணம்? கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கலாக நம்ம போனோம்னா, இன்னைக்கு மியான்மார், முன்னாடி வந்து பர்மா. சரி, அதுக்கு முன்னாடி இருந்திருக்கா சார் வேற ஏதாவது பேருனா? ஆமா இருந்து. வேத காலங்கள்ல வந்து இதே பர்மாவை வந்து பிரம்ம தேசம் என்று அழைக்கப்பட்டுள்ளது. அதற்கான சரித்திர ஆதாரங்கள்லாம் இருக்கு, ஒன்றும் இல்லாமலாம் ஒன்றும் கிடையாது. அந்த பிரம்ம தேசம்னு அழைக்கப்பட்டிருக்கு. அதுவும் இந்தியாவினுடைய பகுதியாகத்தான் இருந்திருக்கு. நல்லாவே புரிஞ்சுக்கோங்க. அந்த காலத்துல அங்க இருக்கிறவங்கள வந்து பிரம்மர் அப்படின்னு சொல்லுவாங்களாம், பர்மர் ஆர் பிராமர் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி தான் அழைக்கப்பட்டார்கள். இது வந்து இந்தியாவினுடைய தொடர்புக்காக சொல்ல நான் உங்ககிட்ட ஷேர் பண்ற ஒரு செய்தி. சரி, எந்த நாட்டிலையுமே வந்து ஒரு நாட்டை வந்து நமக்கு நண்பனாக்கிக்கிட்டு அந்த நாட்டினுடைய நல்லுறவுல எடுக்கணும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய வந்து அதாவது தன்னலம் அல்லாத உதவிகள், அதன் மூலமாக வரக்கூடிய குட்வில், அதன் மூலமாக வரக்கூடிய மனமாற்றம், அதனால வரக்கூடிய பர்மனண்டான ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு, இதுதான் நம்மளுடைய ஆதார கொள்கை. இந்தியாவினுடைய இப்ப இருக்கிற பாரத பிரதமர் மோடியினுடைய கொள்கை இப்படித்தான் நம்மளுடைய முன்னெடுப்புகள் இருக்க வேண்டும், இப்படித்தான் நட்பு பாராட்ட வேண்டும். அதுதான் பர்மனண்டா நிலைச்சு நிற்கக்கூடிய நட்பு. மற்றபடி எதையாவது ஒரு கவர்ச்சிகரமான பொருட்கள் கொடுக்கறது, பேசுறது, வியாக்கியானம் பண்ணிட்டு மாற்றக்கூடியது, மனசை மாற்றுறது, மனுஷனை மாற்றுறது, இல்லைன்னா பயத்தினால வந்து மாற்றப்படுவது, அது நிலைச்சு நிற்காது. என்ன இருந்தாலும் ஆதாரமா மனசு அடியில அந்த வெறுப்பு இருந்துகிட்டு தான் இருக்கும். நம்மளை ஏன் மாத்துனாங்க? பயத்தினால மாத்துனாங்க, பொருட்கள்னால மாத்துனாங்க, அப்படிதான் இருக்கும். அது வந்து பர்மனண்டா இருக்காது. ஒரு வெறுப்புணர்வு அடிமனசுல இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி. ஸோ அதை பத்தி எல்லாம் பேசும்போது தான் பல பேர் எப்படி அதை எடுத்து சொல்றாங்கன்னா, தன்னலம் இல்லாம நீ உதவி செய், உன் கடமை. ஒருத்தன் பக்கத்துல கஷ்டப்படுறான்னா, இதை வந்து ஜீசஸ் கிரைஸ்டே சொல்லியிருக்காருங்க, ஒருத்தர் கஷ்டப்படுறாருன்னா நீங்க அவனுக்கு உதவி செய்ய வேண்டியது. இப்ப அதே மாதிரி இந்த வக்கு போர்டில் எடுத்தோம்னா அப்ப வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் சில பேருக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும், யூதர்களே முகமது நபி சல் முகமது நபி அவர்களுக்கு ஒரு வேலை பார்த்துருக்காங்க, யூதர்கள் உதவி செஞ்சிருக்காங்க. படையில யூதர்கள் வந்து அவருக்காக போரிட்டு மரணித்து மெதினால புதைக்கப்பட்டிருக்காங்க, தன்னுடைய சொத்துக்களை கொடுத்துருக்காங்க. அதனால ஆரம்பிச்சதான் அந்த வக் வக் அப்படிங்கிறது. அது யாருக்கு போகணும்னா ஏழை எளியவர்களுக்கு போகணும். எங்க போகுது? அதை விட்டுருவோம். இப்ப இதுக்கு நம்ம வந்து இப்ப நம்ம நாட்டுல இப்ப இருக்கிற அரசு, மத்திய அரசை தான் நான் சொல்றேன், என்ன எந்த மாநில அரசையும் சொல்லல. அவங்க என்ன எடுத்திருக்காங்கன்னா உடனடியாக போய் உதவி செஞ்சிருக்காங்க. தன்னலமற்ற எதிர்பார்ப்பு இல்லாத உதவிகள் செய்யப்பட்டு. இதுதான் கீதையிலையும் சொல்லியிருக்கு, do your karma without expecting anything. எதையும் எதிர்பார்க்காத, நீ பாட்டுக்கு உன் கர்மாவை செய். உன்னுடைய கர்மா நல்ல கர்மாவா இருந்ததுன்னா உனக்கு பெனிஃபிட் வரும். இப்ப அதுதான் இந்தியாவுக்கு வந்துட்டு இருக்கு. அதுக்காக தான் அந்த பாயிண்ட் எடுத்தேன். எந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு பாருங்க.
நாமளா போய் நான் உனக்கு உதவி செய்யறேன்ப்பா, எனக்கு நீ திருப்பி இதை கொடு. நான் முன்னாடியே கூட ஒரு இதுல சொல்லியிருக்கேன், சில மதத்துக்காரர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, நாங்க உங்களுக்கு உதவி செஞ்சோம்ல எங்க மதத்துக்கு வாங்க அப்படின்னு. அப்படி கிடையாது. நான் வந்து உனக்கு தேவை, நீ கஷ்டப்படுற, உனக்கு உதவி செஞ்சுட்டேன், உன்னுடைய விருப்பம், நீ எப்படி இருக்கும். இப்ப நட்பு பாராட்ட வரப்போறோம். அந்த மாதிரி அவங்களோட உணர்ந்து நட்பு பாராட்டுறதுக்கு நம்ம நாட்டினுடைய அந்த நாட்டு மக்களும் இந்த நாட்டு மக்களோட சேரும்போது பரஸ்பரமான நம்பிக்கை, பரஸ்பரமான உதவி செய்தல், இதெல்லாம் பர்மனண்டா நிலைச்சு நிற்கும் அப்படிங்கிறாரு நரேந்திர மோடி அவர்கள். வந்து இதைத்தான் நம்புறாங்க, இதைத்தான் நம்புறாங்க. பர்மனன்ட் அப்படிங்கிறது தான். அது ஒரு சில நாட்கள் ஆகலாம், மாதங்கள் ஆகலாம், பல வருடங்கள் கூட ஆகலாம், ஆனா நிலைச்சு நிற்குங்கிறது மட்டும் உண்மை. இப்ப இந்த பர்மால இந்த கேஸ் மண்டலை அப்படின்னு ஒரு இடம் தான் மிக மிக பாதிப்புக்கு உள்ளான இடம் அது. இந்த மண்டலையில இருக்கிற மக்கள், அது வந்து அதுக்கும் மணிப்பூர்ல சுர் சாந்த்பூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அதுவும் இந்த பர்மா, அதாவது மியான்மர்ல இருக்கக்கூடிய மண்டலை அப்படிங்கிற இடத்துக்கும் நெருக்கம் அதிகமா இருக்கு. அதெல்லாம் ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும், புரிஞ்சுக்கோங்க. அங்க நடக்கிற பல கலவரங்களுக்கு அந்த இடம்லாம் ரொம்ப முக்கியம் நமக்கு. இப்ப அது ஒன்னாக போகுது. ஒன்னாகுதுன்னா உடனே வந்து சார் அது வந்து இந்தியாவோட இணைஞ்சிடும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நமக்கு தொந்தரவு இருக்காது, நமக்கு ஆதரவா இருக்கும். அந்த மாதிரி தான் அது. சரி, என்ன ஆயிருக்கு? இந்த மண்டலையில தான் மிகப்பெரிய பாதிப்பு பூகம்பத்தால ஆயிருக்குன்னு சொன்னாங்க. இந்தியா இரண்டாம் தேதியிலிருந்து ராணுவ வீரர்கள், என்டிஆர்எஃப், மெடிக்கல் சர்வீஸ் எல்லா மக்களும் அங்க போய் உதவி செய்யறாங்க. உணவுப் பொருட்கள் இருந்து மருந்து பொருட்கள் எல்லாமே போயிருக்காங்க. அந்த ஊர் மக்கள், அதாவது மியான்மரில் வாழக்கூடிய நேட்டிவ் மக்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத மிக மிக முக்கியமானது. நான் படிக்கிறேன், அப்படியே கேளுங்க. May God shower blessings upon India and its leadership அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பத்திரிகையில வந்திருக்கு. இதை பத்தி ராஜ்நாத் சிங் வந்து அப்படியே நெகிழ்ந்து பேசியிருக்காரு, தன்னுடைய ட்விட்டர்ல போட்டிருக்காரு. இந்த நியூஸை வந்து யாரு பதிவிட்டாங்கன்னா ஏசியா நியூஸ் இன்டர்நேஷனல் சொல்லக்கூடிய ஏஎன்ஐ. அப்படியே வைரல் ஆயிடுச்சு இந்தியா முழுக்க. இப்ப பல வெளிநாட்டுகள்ல இருந்தும் வாட்ஸ்அப்ல அவங்க அவங்க இது ட்விட்டர் இதுலதான் என்ன மாதிரி வார்த்தை பாருங்க. May God shower blessings on India and its leadership அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு நெகிழ்ந்து போய்விட்டார்கள் உதவியை பார்த்து. இதுதான் உண்மையான உதவி, இதுதான் மனத்தின் ஆழத்திலிருந்து வரக்கூடிய பாராட்டுக்கள், நெகிழ்ச்சி அப்படிங்கிறது இந்த இடத்துல தென்படுது. மியான்மார் மக்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே டர்க்கிக்கு உதவி பண்ணாங்க, முப்பத்தஞ்சாயிரம் டன் அரிசி அனுப்புறாங்க, கோதுமை அனுப்புறாங்க, திமிர் எடுத்து அதை திருப்பி அனுப்புறாங்க. அது அப்புறம் இஸ்ரேல் வாங்கிக்கிச்சு. பாருங்க கலாச்சாரம் எப்படி இருக்கு. நான் சொல்றேன், கலாச்சாரம் வந்து மனுஷனை பண்படுத்தும், அது சரியான கலாச்சாரமாக இருந்தா அப்படிங்கிறதான் என்னுடைய நம்பிக்கை. இந்த இடத்துல அந்த மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. இதனால வந்து என்ன ஆயிருக்குன்னா, ராஜ்நாத் சிங் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக தகவல்கள் சொல்லியிருக்காரு. இதனால என்ன ஆதாயம் நமக்கு அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த மண்டலை அதை சுத்தி இருக்கிற ஏரியால இருந்து தான், அங்க இருந்து தான் இந்த இன்சர்ஜி ஊடுருவல் இந்தியாவுக்குள்ள வருது. அது எங்க வருது? நான் சொன்ன மாதிரி சுராச்சந்த்பூர், மணிப்பூர், அங்கேருந்து அப்புறம் பரவும். இப்ப அதெல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். பாருங்க, எந்த குட்வில் நாட்டினுடைய பாதுகாப்புக்கே உதவியா இருக்குங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். சாதாரண உதவிதான், மனிதாபிமான அடிப்படையில செய்யப்பட்ட உதவி ஒரு நாட்டினுடைய பாதுகாப்புக்கே உதவுது அப்படின்னா நீங்க அதை செய்வீங்களா? எந்த நாட்டையுமே உங்களோட இணைக்கவும் முடியாது, சேர்க்கவும் முடியாது. எதனால் பாருங்க, இங்க வந்து அந்த நாட்டோட போரிடலாம், துப்பாக்கி எடுத்து மிரட்டி பார்க்கலாம், இல்ல நீங்க அந்த நாட்டை வந்து ஏதாவது லஞ்ச லாவண்யத்துல ஈடுபட்டு அந்த தலைவர்களை இணைச்சு கொண்டு வரலாம். இங்க முடிஞ்சுதா? இந்தியால ஏகப்பட்ட பணம் யூஎஸ் எய்டு செஞ்சாங்கல்ல, இந்தியாவை விலைக்கு வாங்க முடிஞ்சுதா? சில மக்களை தான் வாங்க முடிஞ்சது, சில தலைவர்களை தான் வாங்க முடிஞ்சது. இதைத்தான் நான் சொல்றேன், பிரைபரி, கன், வார், அதை தவிர இந்த சாங்ஷன் சொல்லக்கூடிய தடைகள், இதெல்லாத்தையும் போட்டு ஒரு நாட்டை உங்களோட சேர்த்துக்க முடியாது. குட்வில், ஹெல்ப், தன்னலமற்ற உதவி, இதன் மூலமாகத்தான், நற்காரியங்கள் மூலமாகத்தான். நாம கேட்கவே வேணாம், இப்ப அவங்களே உதவி செய்யறாங்க. என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, பாரத பிரதமர் அடிக்கடி சொல்றோம், போர் வேண்டாம், போருக்கான நேரமும் வேண்டாம், மக்களிடையே அமைதி, நல்ல அருமையான ஒரு வாழ்க்கை, அதுதான் நிலவ வேண்டும். இரு நாட்டுகளுக்கான பரஸ்பரமான நம்பிக்கை, உதவிகள், அதுதான் முக்கியம். இந்தியா வந்து எல்லாத்துக்குமே அந்த நோக்கி தான், அதுதான் இந்தியாவினுடைய மெயின் குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை இந்த மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல ஒரு சின்ன சரித்திர தகவல், இந்த மண்டலை மட்டும் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, சுதந்திர போராட்டம் பீக்ல இருந்தது. பாலகங்காதர் திலக் மகாராஷ்டிரால அவர் முன்னெடுத்து செஞ்சார், பல விதமான போராட்டங்கள்ல ஈடுபட்டார். எல்லாம் சில பேர் கேட்பாங்க, இந்த ஜாதி போராடினாங்களா அந்த ஜாதி போராடி ஆயிருக்காங்க. எல்லா எல்லா இந்தியர்கள் அப்படின்னு நினைச்சு பாருங்க, இந்த ஜாதியில இருந்து வந்தாங்களா அந்த ஜாதியில இருந்து பார்க்கவே பார்க்காதீங்க. எல்லாரும் இந்தியர்கள், எல்லாருக்கும் சுதந்திரம் தேவைப்பட்டது. பூந்து அடிச்சு விளையாடி கஷ்டப்பட்டிருக்காங்க, அப்படி வாங்கப்பட்ட சுதந்திரம் தான் இது. சரி, அந்த பாலகங்காதர் திலக் வந்து அவர் நிறைய சொற்பொழிவு ஆற்றுறது, மக்கள்கிட்ட போய் பேசுறது, சுதந்திர வேட்கையை உண்டு பண்றது, இந்த மாதிரி இப்போ நல்லா அப்படியே இது பண்ணிட்டு, இது பிரிட்டிஷார்ஸுக்கு பிடிக்கல, இந்த ஆளை விட்டு வைக்க கூடாது அப்படின்னு என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவரை கொண்டு போய் இந்த மண்டலை இருக்கு இல்லையா, எங்க இருக்கு பாருங்க, மகாராஷ்டிரா அரேபியன் சி இந்த ஓரம், அங்கிருந்து மியான்மர், அங்க கொண்டு போய் இந்த மண்டலையில இருக்கிற சிறையில தான் அவரை அடைச்சாங்க. பாலகங்காதர் திலக் வந்து இந்த மண்டலையில சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் அங்கிருந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, கீதா ரகசியம்னு சிறையில சும்மா இல்ல உட்காந்துட்டு இல்ல, அங்க உட்காந்து எழுதிட்டு இருந்தார். எல்லா எள்ளி நகையாடினார்கள். புதுசா இதெல்லாம் கிழிச்சு போடுவாங்க, கிழிச்சு போடு, என் மனசுல இருக்கிறத நான் என்னால திருப்பி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தை அப்படியே வாங்கிட்டு எழுத சொல்லிட்டு அதை வாங்கி தாங்கிட்ட வச்சு திருப்பி அதை எழுதி காமினார். அப்படியே எழுதினாராம். இந்த பேப்பர்ல என்ன இருக்கும் இந்த பேப்பர்ல அப்படியே இருக்கும். அப்பேற்பட்ட திறமை வாய்ந்தவராக இருந்தாராம் கீதா ரகசியத்தை எழுதும் போது திலக்.
அவர் வந்து நேஷனல் லீடர். எங்கேயாவது ஒரு மூலையில அவருக்கு ஒரு சின்ன அந்த இதோட ஒரு சிலை இருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிலை இருக்கும். அந்த மாதிரி தான் சரித்திரத்தை மறந்துட்டோம். நம்ம மறக்கல, ஆக்சுவலா நம்ம கிட்ட மறைக்கப்பட்டு விட்டது. அதனுடைய உன்னதங்களை நம்ம கிட்ட சொல்லியே தரல. அதனால கடைசியா என்ன உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா, எந்த மண்டலையில வந்து திலக்கு வந்து ஜெயில போட்டு சித்திரவதை செஞ்சாங்களோ அந்த மண்டலை இந்த மாதிரி, அதுக்காக தான் சொல்லலை, ஆனா அந்த மாதிரி சொல்ல, did for date அந்த மாதிரி அந்த மண்டலையில ஒரு பாதிப்பு வந்து இன்னைக்கு அதே மண்டலை திரும்பவும் இந்தியாவுக்கு உதவி செய்வதாக அமைய போகிறது. நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, அகண்ட பாரதம் அப்படின்னா பங்களாதேஷ் இந்தியாவோட சேர்ந்துரும், நேபாள் சேர்ந்துரும், பூட்டான் சேர்ந்துரும், இந்த பக்கம் பிஓகே சேர்ந்துரும், எல்லாம் சேரணுங்கிறது அவசியம். அவக்கண் அகண்ட பாரதம் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில எப்படி நம்ம வியூ பண்ணணும், எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா அது பிரிஞ்சு போயிடுச்சு. ஆப்கானிஸ்தான் வரைக்கும் நம்ம கூட இருந்தது. ஏன் ஒரு சில பேர் தரவுகள்லாம் ஈரான் வரைக்கும் அகண்ட பாரதத்துல இருந்ததுன்னு தான் சொல்றாங்க. அதெல்லாம் தனி நாடாயிடுச்சு. ஆனா எந்த மாதிரி அகண்ட பாரதம் இன்னைக்கு தேதியில நம்ம அதை எப்படி வியூ பண்ணணும், எப்படி அதை நம்ம பார்க்கணும், பார்வை எப்படி இருக்கணும்னா, அந்த நாடுகள் எல்லாமே இந்தியாவோட மிகப்பெரிய அளவுல நட்பு பாராட்டும். மக்கள் டு மக்கள் வந்து பரஸ்பர நம்பிக்கை வரணும். நம்ம நாட்டுக்கு எதிராக அவர்களும் செயல்படக்கூடாது, அங்க இருக்கிறவங்க அந்த நாட்டில் இருக்கிறவங்க இந்தியாவுக்கு எதிராக செயல்படாத அளவுக்கு அந்த நாடு நமக்கு உதவியா இருக்கும், பக்க பலமா இருக்கணும். அதுதான் அகண்ட பாரதமா நம்ம பார்வை பார்வையில படணும். இன்னைக்கு தேதிக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் ஒண்ணு நினைச்சிடும், பார்டர் எல்லாம் கடைசியில பெரிய பார்டரா போடணும், அந்த மாதிரி பார்க்கக்கூடாது. ஸோ இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். பாரத பிரதமர் இலங்கையில இருக்காரு. எட்டு அக்ரிமெண்ட் போட போறாங்க, எட்டு அக்ரிமெண்ட் போட போறாங்க. குறிப்பா வந்து எல்லாரும் ஒரே சர்ச்சை, திருப்பியும் வந்து டிஆர்பிக்கு தான். அண்ணாமலை வந்து கச்சத்தீவை நாங்க திருப்பி எடுத்துக்கோன்னு உடனே ஒரு டிஆர்பி உடனே அவரை பத்தி பேசுறாங்க. கச்சத்தீவை வந்து தார வார்த்தாச்சு, அதை வந்து திருப்பி எடுக்கிறது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒண்ணு முழுமையா எடுத்துக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட நாலு பில்லியன் டாலர் ஒர்த்து மேல நம்ம வந்து இலங்கைக்கு உதவி பண்ணியிருக்கோம், ஐஎம்எஃப்ல கேரண்டி கொடுத்துருக்கோம். அதை தவிர பல கட்டுமான வேலைகள்லாம் செஞ்சிருக்கோம். நாற்பத்தஞ்சாயிரம் வீடு மலையக தமிழர்களுக்கும் மற்றவங்களுக்கும் கட்டி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நடந்திருக்கு, எல்லாம் சரி, எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு. இப்ப நம்ம எப்படி அதை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு கச்சத்தீவு நம்மகிட்டே வரும், அப்படி இல்லையா ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அக்ரிமெண்ட்டுப்பா தொண்ணூத்தொன்பது வருஷம் லீஸுக்கு கொடுத்துரு, நாங்க வந்து எங்களுடைய கடல் காலிங் போர்ட் அதெல்லாம் அங்க வச்சுப்போம். அப்புறம் இந்த மீனவர்களுக்கு வந்து எல்லையே கிடையாது, யார் வேணா எங்க வேணா மீன் பிடி. இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் தான் பண்ண முடியுமே தவிர, உன் கூட சண்டை போட்டு நான் பண்ண பாரு, நான் போ என் போர்க்கப்பலை கொண்டு வந்து நிறுத்துறேன், உன் கூட சண்டை போடுறேன், என் நாட்டை நான் எடுத்து நான் திருப்பி எடுத்துக்குவேன், அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இதெல்லாம் வந்து என்ன ஆகும்னா பன்னாட்டு கெடுதல்கள் தான் அதிகமாகும், ராமிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் வரும். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.